நம்ம ஊரில் ஒரு ஏக்கருக்கு எத்தனை மூட்டை நெல் விளையும் தெரியுங்களா? இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், சொல்கிறேன். நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி ஆந்திரா பிபிடி தான் வச்சுருந்தாங்க. கொஞ்சம் பேர் ப்ரைவேட் ரகம் வச்சுருந்தாங்க. நாம் ரெண்டுமே வச்சுருந்தோம். பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சன்ன ரகம் தான். ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல விளைச்சல்னா பத்து பொதி வருங்க. என்னடா பொதி இதுன்னு ஏதோ புதுசாக சொல்கிறேன்னு நினைக்கிறீங்களா? பொதினா வேற ஒன்றும் இல்லைங்க. நம்ம ஊரில் நெல் விளைஞ்சதை பொதி கணக்கில் தான் ஒரு அளவு சொல்லுவான்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பொதினா நாலு மூட்டைங்க, அறுபத்தஞ்சு கிலோ மூட்டை இல்லை நாலு மூட்டை. அப்படி பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபது கிலோங்க. பத்து பொதி விளைஞ்சா ரெண்டாயிரத்தி அறநூறு கிலோ. அதுதாங்க நல்ல விளைச்சல் சன்ன ரகத்தில். இதே மோட்டார் ரகத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு மூணு பொதி சேர்ந்து விளையுங்க. அது நல்ல விளைச்சல் வரும். ஆனால் பார்த்தீங்கன்னா விலை கம்மி. இது வந்து சன்ன ரகம் வந்து விலை எச்சுங்க. இதுக்கு ஒன்று தான் டிஃப்ரென்ஸ், எல்லாமே ஒரே மாதிரி தாங்க இருக்கும். போன வருஷம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஒன்பது ஒன்பதரை பொதி பத்து பொதி கூட விளைஞ்சதுங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எட்டு பொதி ஏழரை பொதி அப்படி தான் விளைஞ்சதுங்க. போன வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு பொதிக்கு ஏழாயிரத்தி இரநூறுவா வரைக்கும் ரேட்டு போச்சுங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறுலேருந்து ஆறாயிரம் தான் அதிகபட்ச ரேட்டு. பாருங்க, இல்லை நெல் குறைஞ்சும் ரேட்டும் குறைஞ்சி போச்சுங்க. இது என்ன நிலைமைன்னு தெரியலிங்க.